வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. நம் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். Good morning. பொழுது விடிஞ்சிருச்சுங்க, எழுந்துட்டீங்களா? சரி வாங்க ஆண்டவருடைய வசனத்தை தியானிப்போம். நம்ம ஆண்டவரின் வார்த்தை நமக்கு ஜீவனை கொடுக்குது. முதல்ல நம்மை வாழ வைக்கிறதே அவருடைய வார்த்தை தானங்க. மனுஷன் அப்பத்தினால் மட்டும் அல்ல, அவருடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு அடிக்கடி சொல்றோம்ல. பைபிள் படிக்க மாட்டீங்களா? பைபிள் படிங்க, பைபிளை வாசிங்க. தேவனுடைய சித்தத்திற்கேற்றது போல நம்ம ஜெபங்கள் இருக்கும், நம் வார்த்தை, நம்முடைய நடத்தை இருக்கும். வாங்க ஒரு சிறிய ஜெபம் செய்து வசனத்தை தியானிப்போம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு நீர் கொடுத்த வேதத்திற்காக நன்றி அப்பா. இன்றைக்கு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதா இருக்கிற அநேக மொழிக்காரருக்கு அவர்கள் அவர்கள் மொழியில கிடைக்கக்கூடிய பரிசுத்த வேதமாகிய ஹோலி பைபிளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையை உம்முடைய வார்த்தையை வாசிப்பதற்கு, தியானிப்பதற்கு, அந்த வசனத்தின் வழிகளிலே நடக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படிக்கு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பைபிள் வாசிச்சிட்டீங்களாங்க? எவ்வளவு வாசிச்சீங்க? எவ்வளவு நேரம் வாசிச்சீங்க? அநேகர் சொல்லுவாங்க, லாக்டவுனுக்கு முன்னாடி நாங்க சர்ச்சுக்கு போறவங்க கிடையாது, வேதம் வாசிக்கிறவங்க கிடையாது, ஜெபிக்கிறவங்களே கிடையாது. ஆனா தேவன் எங்களை அந்த சீசன்ல எங்க ரூம்ல உட்கார வைத்து, எங்களுடைய வீடுகளில் உட்கார வைத்து எங்களோடு பேசின விஷயங்கள், வேதத்தின் முக்கியத்துவம், ஜெபத்தின் முக்கியத்துவம், சபைக்கு போக வேண்டிய தேவையை குறித்து நாங்க நல்லா கற்றுக்கொண்டோங்க. அப்போல இருந்து வேதம் வாசிக்க ஜெபிக்க கற்றுக்கொண்டோம். வேதத்தை வாசிக்கிறோம், அது போல ஜெபிக்க கற்றுக்கொண்டோம்னு அநேகர் சொல்றாங்க. உங்க கதை என்ன? ஆமாங்க, அப்ப வாசிச்சோம், ஆனா மெல்ல மெல்லமா வேலைங்க வந்து இப்ப வாசிக்கிறதை விட்டுட்டோம்னு சொல்றீங்களா? ஐயோ, அநேகர் பக்திங்க ஏற்ற இறக்கம்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒரு நாள் ஜாஸ்தி இருக்கும், ஒரு நாள் கம்மி இருக்கும். அப்படி இல்லைங்க, நமக்கு ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டியோட ஆண்டவரை பின்பற்றணும்.
பொறுமையோட கனி கொடுக்கணும், பொறுமையோடு ஓடணும், பொறுமையோடு வசனத்தை தியானித்து வசனத்தின்படி வாழ வேண்டும். வேக வேகமா பக்தி வராதுங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கும் ஃபாஸ்ட் திங்ஸ்க்கும் பழக்கப்பட்டு மனிதன் சீக்கிரமா தன்னுடைய வாழ்நாளையும் முடித்து விடுகிறான். தேவனுடைய பாத தண்டையில உட்கார்ந்து கற்றுக்கொண்டா அங்கே நிம்மதியா அவருடைய பாத தண்டையில உட்கார்ந்திருந்த மரியாளை பார்த்து என்ன சொன்னாரு? மரியாளோ நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்னு. தன்னை விட்டு எடுபடாத பங்கை தெரிந்து கொண்டாள். உங்ககிட்ட பணம் இருந்தா ஒருவேளை எடுத்துருவாங்க, உங்க ஆரோக்கியம் போயிடலாம், உங்க புகழ் போயிடலாம். ஆனா யாருமே உங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாத ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வேணும்னா இயேசுவின் பாத தண்டையில காத்திருக்கணும். அவரோடு பேச வேண்டும், அவர் வார்த்தைகளை கேட்கணும், அவரோடு உரையாடணும், உறவாட வேண்டும். அது உண்மையான கிறிஸ்தவ பக்தி. அந்த வழியில் உங்களை நடத்தவே இந்த விதத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தவறாமல் தெய்வ செய்தியை கொண்டு வந்து உங்களை பலப்படுத்துகிறோம், உங்களை எச்சரிக்கவும் செய்கிறோம். இன்றைக்கு ஆலயத்துல கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போகிறவங்களாக, கொஞ்சம் வசனம் கேட்கிறவங்களாக, கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறவங்களா இருக்கிறதுனாலதான் கிறிஸ்தவங்க வாழ்க்கையில சக்தி இல்லைங்க, வெற்றி இல்ல, ஆசீர்வாதம் இல்ல, சாட்சி இல்ல. இன்றையிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் கொடுத்தார்ல, குறைஞ்சது மூணு மணி நேரம் தேவனுக்கு தர முடியாதா? ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் தசம பாகம் ஆகும். அது அவர் சொத்துன்னு சொல்லுவோம்ல. அட்லீஸ்ட் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் தேவ சமூகத்தில் கழிப்பது பழக்கப்படுத்தி பாருங்க. அப்போது நீங்க விருத்தி அடைவீங்க. நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் அந்த காலத்து இஸ்ரவேலர் இப்படியே பக்தியில பின்வாங்கின போது, தேவ வசனத்தை அலட்சியம் செய்த போது, தேவ சமூகத்தை அலட்சியம் பண்ணின போது, அந்நியரோடு உறவாடி உலகத்தோடு இசைந்து போன போது துன்மார்க்கராக ஆயிட்டாங்க. தேவ கோபத்துக்கு ஆளாயிட்டாங்க. தேவன் அவங்களை விட்டு விட்ட போது சத்துருக்களால நெருக்கப்பட்டாங்க. அந்த நேரத்தில் தேவன் நெகேமியா, எஸ்ரா போன்றவங்களை எழுப்பி அந்த ஜனத்துக்குள்ள ஒரு எழுப்புதலை கொண்டு வருவதற்கு முயற்சித்தார். எப்படி முயற்சித்தார்னா, முதல்ல நெகேமியா தான் உட்கார்ந்து அழுது சில மாதங்கள் ஜெபித்து அதன் பிறகு இறங்கிட்டார். அவர் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட இறங்கிட்டார், எருசலேமின் மதில்களை கட்ட. அழிந்து போன இஸ்ரவேல் ஜனத்தாருடைய விசுவாச வாழ்க்கையை உயிர்த்தெழ செய்வதற்கு எஸ்ரா போன்ற சாஸ்திரியோடு சேர்ந்து வேலை செய்தார்.
நெகேமியா ஒன்பதாம் அதிகாரத்தில் அந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதியில் இஸ்ரவேல் புத்திரர் உபவாசம் பண்ணி ரட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டுக் கொண்டவர்களாக கூடி வந்தார்கள். இஸ்ரவேல் சந்ததியார் மறுஜாதியாரை எல்லாம் விட்டு பிரிந்து வந்து நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களையும் அறிக்கையிட்டார்கள். அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில் நின்றார்கள். அப்போது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. அவங்க ஜெபிக்கிறாங்க, பாவங்களை அறிக்கை செய்து ஜெபிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு ஜாமம், ஒரு ஜாமம் என்று சொன்னா மூன்றுல இருந்து நான்கு மணி நேரம் ஒரு நாள்னு சொல்லலாம். ஒரு நாளில் சில ஜாமங்கள் இருக்கு, அது இன்னொரு பிரசங்கம். முதலாம், ரெண்டாம், மூன்றாம் ஜாமம்னு இப்படி ஜாமங்கள். ஒரு நாலு மணி நேரம் என்ன செய்தாங்க அவங்க? நின்று நாலு மணி நேரம் நிற்பாங்களா? நாலு மணி நேரம் நின்று என்னங்க அவங்க? அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணி அவர்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். எப்பயாவது உங்க வாழ்க்கையில ஃபோர் ஹவர்ஸ் தேவனுடைய சமூகத்தில் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு செய்கிற ஜெபம், அநேகருக்காக ஜெபிக்கிற விண்ணப்ப ஜெபம் செய்தீங்களா? இதோ இன்றைக்கு சபைகளிலே ஆல் நைட் பிரேயர்ஸ் என்று எங்க பார்த்தாலும் நம்ம பார்க்கிறோம். ஆனா ஆல் நைட்னு சொல்றாங்களே தவிர ஆல் நைட்னா எப்போ வரைக்குங்க? உண்மையா சொல்ல போனா சிக்ஸ் டு சிக்ஸ். சிலர் சொல்லுவாங்க சிக்ஸ் டு டுவெல் வரைக்குங்க, ஏன்னா டுவெல் தாண்டின உடனே அடுத்த நாள் தொடங்குதுல்ல, ஸோ டுவெல் ஏஎம் வந்துருதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இரவு சரி போகட்டும், ஆறு மணி நேரமாவது ஜெபிச்சிருக்கிறீங்களா? நாலு மணி நேரம் இருந்தீங்களா? அட்லீஸ்ட் ஒரு நாலு மணி நேரம் முழங்கால இருங்க, நாலு மணி நேரம் நில்லுங்க, கைகளை உயர்த்துங்க, ஜெபம் பண்ணுங்க. எவ்வளவு பெரிய விடுதலை வருதுன்னு பாருங்க. எவ்வளவு தரோ கிளென்சிங் கிடைக்குமோ நமக்கு புரியுங்க. ஒரு ஜாம மட்டும் நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் பாவங்களையும் அறிக்கை செய்தாங்க. எங்க பிதாக்கள் பாவம் செய்தா அந்த சாபம் எங்களுக்கு வருமான்னு ஒருத்தங்க கேட்டாங்க. ஆமா, பெற்றோரின் பாவங்கள் பிள்ளையின் மடியிலே விழும் என்று எழுதியிருக்கு வசனத்தில். அதுதானங்க பரம்பரை, ஹெரிடிட்டரின்னு சொல்லுவாங்கல்ல. பெற்றோர் டயபெட்டிக் பேஷன்ஸா இருந்தா அந்த பிள்ளைங்களுக்கு பதினஞ்சு பதினாறு வயசுலயே அவங்களுக்கு கூட அந்த சர்க்கரை நோய் வந்து தாக்குது இல்ல. ஒரு வியாதி வந்து டாக்டர்கிட்ட போனா உங்க வம்சத்துல யாருக்காவது இருக்கான்னு கேட்பாங்க பாத்தீங்களா? அதுக்கு காரணம் என்னன்னா அது தொடருது, பாவ சுபாவம் வருது, நோய்கள் வருது, அந்த சாபங்களும் வருகிறது.
ஒரு அப்பா கோடி ரூபாய் சம்பாதிச்சு மரித்தா அவருடைய பிள்ளைக்கு கோடி ரூபாய் கிடைக்கும். ஆனா கோடி ரூபாய் கடன் பட்டா அந்த கடன் யாரு கட்டணும்? அவங்க பிள்ளைங்க தான் கட்டணும் இல்லைங்க. அதுக்குதான் நம்ம பாவங்களை அறிக்கை செய்யும் போது நம் பாவங்களுக்காக நம்ம பிதாக்களின் பாவங்களையும் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டா அவங்க அதை செய்ய முடியாத அவங்களுக்கு தெரியாததுனால அவங்களுக்காக நீங்க அறிக்கையிட்டா உங்களையும் அவங்களையும் மன்னித்து அந்த சாபம் உங்க மேல வராம காப்பாற்றுவார். ஒரு ஜாமம் மட்டும் நின்று தங்களுடைய பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் பாவங்களையும் அறிக்கை செய்தாங்க. அறிக்கை செய்வது என்பது ரொம்ப முக்கியங்க. If we confess our sins, நம் பாவத்தை நாம அறிக்கை செய்தா அவர் உண்மையுள்ளவர், நம்முடைய சகல அநியாயத்தையும் நீக்கி நம்மை பரிசுத்தமாக்குவார். உங்க நிலையை நீங்க உணராம உங்களுடைய பாவத்தை நீங்க அறிக்கை செய்யாம மறைத்து வைத்தா அதுக்கு மன்னிப்பு இல்லைங்க. தீர்ப்புக்காக அது ஆயத்தப்படும். உபவாச ஜெபத்திலே இன்றைக்கு வெள்ளிக்கிழமையில எங்களுடைய சபையில உபவாச கூட்டம் இருக்கு. உங்களுடைய சபையில உபவாச கூட்டங்கள் இருந்தா தயவு செய்து போங்க, அல்லது எங்களோட சேர்ந்து ஜெபிங்க. நீங்க வீட்டுல உபவாசம் இருந்து ஜெபிங்க. உங்களால முடிஞ்சா ஒரு நல்ல சபைக்கு, நல்ல உபதேசம் இருக்கிற ஒரு சபைக்கு நீங்க சென்று பங்கு பெறுங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இங்க ஒரு ஜாம மட்டும் இஸ்ரவேலர் கூடி வந்தாங்க, தனித்தனியா இல்ல, எல்லாரும் சேர்ந்து வந்து அங்கே அவங்க எல்லாருமே நின்று அவர்கள் எல்லாரும் ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டாங்க. பாத்தீங்களா? நாம ஒரு விஷயத்த வாயினால் அறிக்கை செய்யும் போது அதிலிருந்து நாம விடுதலை பெறுவோங்க. நம் உள்ளத்துல ஒரு விஷயத்தை அப்படியே மறைக்கும் போது அதுக்கு பாருங்க, நம்ம அதுக்கு அடிமைகள் ஆயிடுவோம், பயந்து கொண்டே இருப்போம். பாருங்க, ஒரு தவறை மறைக்கிறவன் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. அதை சொல்லிட்டா அல்லது அறிக்கை செய்துட்டா அதுக்கு தண்டனை ஒருவேளை இருந்தா கூட அவனுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்குங்க, ரிலீஃப் இருக்கும். ஆண்டவரிடத்துல நம்ம பாவங்களை அறிக்கை செய்து ஜெபிக்க கற்றுக்கோங்க. ஆலயத்துக்கு சென்று ஜெபிங்க. ஊமையை போல உட்கார்ந்துருப்பாங்க சிலர் ஆலயத்துல. அப்படிப்பட்ட நேரத்துல நான் என்ன செய்வேன்னா, சபையில ஒருவருடைய கரத்தை இன்னொருவர் பிடித்து கொண்டு ஜெபிங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜெப ஆவி இல்லைன்னா பக்கத்துல இருக்கவங்க ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் ஏவுதல் கொடுப்பாரு. சேர்ந்து ஜெபிங்க, தனியாயும் ஜெபிங்க, தனிமையான இடத்துல ஜெபிங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், சங்கீதங்களை வாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் செய்ய உங்களுக்கு ஃபியூவல் கிடைக்கும். எப்படி ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும்னு கற்றுக்கொள்வீங்க. ஒரு ஜாமம் மட்டும் ஜெபம் பண்ணாங்க. அதன் பிறகு என்ன செய்தாங்கன்னு பாருங்க.
தங்கள் நிலையில் நின்றார்கள். அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. என்ன செய்யறாங்க? ஒரு ஜாமம் மட்டும் தேவனுடைய வசனத்தை, நியாயப்பிரமாணத்தை வாசிக்கிறாங்க. அந்த காலத்தில் நியாயப்பிரமாணம்னா ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த ஐந்து ஆகமங்கள் மட்டும்தான் இருந்துச்சு அப்போதைக்கு. இப்போது நமக்கு முழுமையான பைபிள் இருக்கு, அறுபத்தாறு புத்தகங்கள். இன்றைக்கு நாம நம்ம மொழியில நம்ம வேதத்தை வாசிக்க நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த நாட்கள்ல ஹீப்ரு, கிரீக்ல மட்டும்தான் வசனம் இருந்துச்சு. அதனாலதான் அந்த காலத்துல அந்த முதல் நாட்கள்ல ஃபாதர்ஸும் மற்றும் அந்த பிஷப்ஸ் மட்டுமே வாசிச்சு ஜனங்களுக்கு சொல்லுவாங்க, அவங்கவுங்க வாசிக்க வாய்ப்பு இல்லை. ஆகவேதான் அப்ப தவறான கோட்பாடுகள் வந்துச்சு. எப்பொழுது வசனத்தை தானே வாசிக்க ஆரம்பித்தாரோ மார்ட்டின் லூதர் என்கிறவர், நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான், தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தர் பாஸ்டர் இல்ல தேவனே என்று அறிந்தாரு. வசனத்தை வாசிங்க, மூட நம்பிக்கைகள் போயிடும், எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்கும். தேவனுடைய வசனத்தை ஜாமம் மட்டும் ஃபோர் ஹவர்ஸ் கண்டினியூஸா நின்று வாசித்தாங்க. எப்பயாவது உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு நாள் இருக்காங்க? ஒரு நாள் துணிச்சலா இறங்குங்க, தேவ சமூகத்துல ஒரு தீர்மானத்தை எடுங்க. எயிட் ஹவர்ஸ் வேலை செய்றீங்கல்ல, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பைபிள் படிச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஜெபிக்க மாதத்துக்கு ஒரு முறை முயற்சி செய்யக்கூடாதா? செய்து பாருங்க. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க எப்படி இருப்பீங்களோ பாருங்க. உங்க ஜெபம் எவ்வளவு வல்லமையோட இருக்குன்னு நீங்க பாருங்க. இன்றைக்கு வேதம் வாசிக்கிறது இல்ல, ஒரு வசனம் ரெண்டு வசனம் வாசிக்கிறாங்க. நீங்க வேதத்தை வாசிக்கும் போது தேவனுடைய மனதை அறிந்து கொள்வீங்க, தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வீங்க. தேவ சித்தத்தை அறியணும், தேவ சித்தத்தை அறியணும்னு அநேகர் வந்து சொல்லுவாங்க. தேவ சித்தம்னா என்னங்க? தேவனுடைய இஷ்டம். தேவனுக்கு எது பிரியம்னு அறிந்து கொள்ளணும்னு அவருக்கு பிரியமான இந்த வேதத்தை வாசிச்சா அவருடைய மனது, அவருடைய திட்டங்கள், அவருடைய ஆலோசனைகள், அவர் எப்படிப்பட்டவர், அவர் நமக்காக என்ன செய்ய நினைக்கிறாரு, செய்திருக்கிறாரு, எல்லாமே தெரியுங்க. பைபிளை வாசிங்க, பைபிள் வாசிங்க, பைபிளை வாசிங்க. தேவனுடைய மனதை நீங்க அறிவீங்க, தேவ சித்தத்தை அறிந்து கொள்வீங்க, தேவனின் நடத்துதலை பெறுவீங்க, தேவனுடைய ஆண்டவருடைய அன்பை நீங்க உணர்ந்து கொள்ள முடியும். ஆமா, ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் குறைந்தது ஜெபம் பண்ணுவதற்கு, ஒரு மணி நேரம் வேதம் வாசிக்க ஸ்பிளிட் பண்ணி அட்லீஸ்ட் காலையில, மத்தியானம், இரவுன்னு ஒரு விசேஷமான நேரத்தை ஏற்படுத்தி உங்க ஸ்கெடியூல்ல நுழைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும்னு, எவ்வளவு நன்மை உண்டாகுமோ நீங்க செய்யற விஷயத்தில், எவ்வளவு நிம்மதியா இருக்குமோ உங்க ஆழ்மனதுல உங்களுக்கே புரியுங்க.
குறைந்தது மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை சபையோடு சேர்ந்து ஃபோர் ஹவர்ஸ் உபவாச ஜபத்துக்கு சென்றவங்க குறைந்தது மினிமம் ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும், மேக்சிமம் எயிட் ஹவர்ஸ் இருக்க ஆயத்தப்படணும். இப்படி வந்து அப்படி போயிடலாம்னு நினைக்கிறாங்க சபைக்கு, உபவாச ஜபத்துக்கு இப்போ வந்து அப்போ போயிடலாம்னு நினைக்கிறாங்க. கடகடன்னு ஒரு லிஸ்ட் எழுதி ஆண்டவருக்கு கொடுத்துட்டு போறது போல. அப்படி இல்லை. அவர் சமூகத்தில் காத்திருந்து, அவர் சமூகத்தில் அறிக்கை செய்து, அவர் சமூகத்தில் உட்கார்ந்திருந்தா அவருடைய மனதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், அவருடைய எண்ணங்களை நாம் அறிய முடியும். இன்றைக்கிலிருந்து ஒரு தீர்மானத்தை செய்யுங்க. வேதத்தை வாசிப்பது, ஜெபம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றும் அந்தந்த நேரத்துல முறையா நடக்கணும்னா இதை செய்யுங்க. அதுக்காக நீங்க ஓட தேவையில்லை. அது என்னாகும், இது என்னாகும், இது எப்படி, அது எப்படின்ற பயம் நமக்கு தேவையில்லை. ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கிற நாளில் எல்லாமே நன்மைக்கு எதுவா நடக்கும்படிக்கு நம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். சரி வாங்க ஜெபிப்போம். பரிசுத்தரே, அன்புள்ள தகப்பனே, யார் யார் எங்கிருந்த ஆண்டவரே எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ, ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தையும் வேத வாசிப்பினுடைய விசேஷத்தையும் நாங்க உணர்ந்து, இது முதற்கொண்ட ஆண்டவரே மணிக்கணக்கில் நாங்க உம்மோடு மகிழ்கிறவர்களாய், உம்மோடு உறவாடுகிறவர்களாய், உம்மிடத்துல ஜெபிக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தை கேட்கிறவர்களாக ஆவிக்குரிய பலனை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் யாத்ரிகர்களாய் பயணிகளாக இருந்து எங்களுக்காக நீர் ஆயத்தப்படுத்தின பரலோகத்துக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படிக்கு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற நம் அனைவருக்கும் எப்பொழுதும் சதா காலமும் துணையாயிருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்க எங்கிருந்து பாக்குறீங்கிற விஷயத்தை எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அதே போல லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த செய்தியை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்கணும்னு நீங்க விரும்பினா உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் உங்களுடைய பிரைஸ் ரிப்போர்ட்ஸும் eight nine three nine eight zero one two three four என்கிற கீழே ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த எண்ணிற்கு நீங்க ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க பட்சத்துல நாங்க ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நீங்களும் ஜெபிங்க. தேவன் அற்புதமா நாங்க இங்க நீங்க அங்க ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவரின் காரியங்கள் அங்கங்கே நடப்பதற்கு, பூலோகம் எல்லாம் அவருடைய மகிமையை பார்க்கும்படிக்கு ஆவியானவர் தம்முடைய கிரியை இந்த கடைசி நாட்களில் செய்ய ஆயத்தமா இருக்கிறார். Doctor Jayapaul YouTube channel subscribe பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு சித்தமான நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு calvary சர்ச்சில் நடக்கிற உபவாச கூட்டத்துக்கு சபையாட்கள் அனைவரும் வரும்படியாக உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையா இருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.
தேவநேசத்தின் தரிசனம், calvary தரிசனம்.
ஒவ்வொரு நாளும் உம் வசனம் தியானிப்பேன், ஒவ்வொரு காலையிலும் உம்மை சந்திப்பேன். ஒவ்வொரு நாளும் உம் வசனம் தியானிப்பேன், ஒவ்வொரு காலையிலும் உம்மை சந்திப்பேன். என்னோடு பேசும் தெய்வம் நீ, இன்றும் என்னோடு பேசிடும். உம் வார்த்தை ஜீவனுள்ளது, இன்றே என் வாழ்வை மாற்றிடும். அனுதின தியானம்.